உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு. என்னையும் ஓர் சிறு நரம்பெனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே. உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு.
இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார். காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டனர். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, குறைகள் இல்லாத மனிதர் ஒருவரும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு குறைவு, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு குறை. ஏழைக்கு உணவு குறை, செல்வந்தனுக்கு சமாதானம் குறை, வசதியுள்ளவனுக்கு நிம்மதி குறை, கருவறை முதல் கல்லறை வரை குறை என்பது ஒரு தொடர்கதை. ஒரு இளைஞன் தனக்கு இருக்கும் தட்டையான மூக்கை பற்றி கவலைப்பட்டான். தாழ்வு மனப்பான்மையால் அடிக்கடி கண்ணாடியை பார்த்து தனக்குள்ளே அலுத்துக் கொள்வான். துக்கத்தோடு ஒரு நாள் பூங்காவில் அமர்ந்திருந்த போது அங்கே ஒரு அழகான இளம் பெண் இனிமையாக பாடிக்கொண்டிருந்தாள். அந்த இளைஞன் அவளிடம், நீ அழகாக இருக்கிறாய், இனிய குரல் உனக்கு இருக்கிறது, அதனால் தான் இறைவனை பாடி துதிக்கிறாய். நானோ சப்பை மூக்கோடு அருவருப்பான தோற்றத்தோடு இருக்கிறேன். உடல் ஊனத்தால் பலரும் என்னை புறக்கணிக்கிறார்கள் என்றான். அப்போது அவள் சிரித்தாள். தன் கருப்பு கண்ணாடியை கழற்றினாள். அங்கே ஒரு கண் குருடாயிருந்தது. கூந்தலை உருவினாள். தலை வழுக்கியாக இருந்தது. தன் கைகளினால் தன் காலை அசைத்தாள். இரு கால்களும் மரக்கால்கள். அவள் சொன்னாள், உடலில் இருக்கும் குறைவுகளால் உண்டாகும் கவலைகளை விட உள்ளத்தில் இறைவன் தரும் நிறைவுகளால் உண்டாகும் மகிழ்ச்சி கோடி மடங்கு அதிகமாக இருக்கிறது. அந்த மகிழ்வால் தான் பாடுகிறேன் என்றாள். அவளின் உள்ளம் அவனை சுட்டது. அதன் பிறகு தன் குறைகளை பற்றி ஒருபோதும் எண்ணவே இல்லை. ஆறுதல் அடைந்தான். அன்புமிக்க சகோதரங்களே, நாமும் பொதுக்காலம் 23ஆம் வாரத்திலே பயணிக்கிறோம். இயேசுவின் இரக்கத்தால் காது கேளாதோர் கேட்கும் ஆற்றல் பெறுகின்றனர். வாய் பேச முடியாதவர்கள் பேசுகிறார்கள். நடக்க முடியாதவர்கள் நடந்தார்கள். இறந்தவர்கள் உயிர் பெற்றார்கள். நோய்கள் நீங்கின. இவைகள் எல்லாம் இயேசுவினுடைய இரக்கச் செயல்கள். இரக்கம் காட்டாதவனுக்கு இரக்கமற்ற தீர்ப்புத்தான் கிடைக்கும். இரக்கம் காட்டுபவன் தீர்ப்புக்கு அஞ்ச வேண்டியதில்லை என்று யாக்கோபு 2:13 சொல்லுவார்.
உடல் இயலாத்தன்மையை விட உள்ள இயலாத்தன்மை, தாழ்வு மனப்பான்மையால், சமுதாய தீமையால் இயலாமை இல்லாமை அகற்றி புதிய மனிதரையும் சமுதாயத்தையும் உருவாக்க இயேசு விரும்பினார். உண்மையைச் சொல், நன்மையைச் செய், உலகம் உன்னை வணங்கும் என்பதற்கு ஏற்ப இயேசு தனது இரக்கத்தினால் இறுதி வரை உண்மையை பேசி இரக்க மனதோடு நன்மைகளை செய்தார். நாமும் எங்களுக்குள்ள குறைகளை மேம்படுத்தாது எமக்குள்ளே ஒரு நிறைவு கண்ட மனிதர்களாக ஆண்டவரை கரம் பற்றிய வண்ணம் இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும். யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும். யாழிசை கேட்டு தன்னை மறந்து, யாழிசை கேட்டு தன்னை மறந்து உந்தன் ஏழிசையோடு இணைந்திடுவேன், இணைந்திடுவேன். உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம் உண்டு.